யாரெல்லாம் என்னுடைய நேரடி ஒளிபரப்பு இன்றைய ஈவினிங் தவறு விட்டவங்களுக்கான பதிவு தான் இது. பாருங்க, என்னால pranayama செய்ய முடியாது, யோகாசனங்கள் செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாதுன்னா அவங்களுக்கான பதிவு தான் இது. கடைசியா முழுசையா பார்த்து தெரிந்து கொள்ளுங்க, அறிந்து கொள்ளுங்க, தொடர்ச்சியா செய்துட்டு வாங்க. நிச்சயமா உங்க உடல் ஆரோக்கியம் மேம்படும் என்பது நிதர்சனமான உண்மை. நான் ojasja உங்க அனைவரையும் வரவேற்கிறேன். என்னுடைய பேஜ் பக்கம் பாருங்க, என்னெல்லாம் செய்யலாம். காலையில எழுந்தோடனே காலையில மாலையில என்ன செய்யலாம். 3 விரல் எடுத்துக்கோங்க, 1 2 3. அடுத்தது நடுவிரல் எடுத்துக்கோங்க, பெருவிரல் எடுத்துக்கோங்க. உங்களுடைய புருவ மத்தியிலிருந்து மேல 1 2 3. கைகள் நடுவிரல் பாருங்க, கண்கள் இங்க இருக்க இந்த கண்ணுக்கு நடுவுல பகுதியில லேசா ஒரு அழுத்தம் கொடுங்க. 1 2 3 3 2 1. அடுத்தது கீழே கண்ணுக்கு கீழே எங்கிருந்து இங்க 1 2 3 3 2 1. அதுக்கு கண்ணுக்கு இந்த சைட்ல 1 2 3 3 2 1. அடுத்தது கண்ணு இங்க பக்கம் பாருங்க, 1 2 3 3 2 1. அடுத்து கைகள் எடுத்துக்கோங்க, 1 2 3. அடுத்தது வந்து பெருவிரல் எடுத்து காது இங்கிருந்து இங்கே காது பக்கம் லேசா ஒரு அழுத்தம் கொடுத்து 1 2 3 3 2 1. இது யார் வேணாலும் செய்து கொள்ளலாம், இது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பாருங்க, கைகளை வந்து வார வைத்து லேசா ஒரு அழுத்தம் போய். அடுத்தது இங்க பாருங்க, இந்த இடம் 1 2 3 3 2 1. மணிக்கட்டு 1 2 3 3 2 1. அடுத்த மணிக்கட்டு 1 2 3 3 2 1. அடுத்தது மணிக்கட்டு 1 2 3 3 2 1. அடுத்து கைகள் 1 2 3 3 2 1. அடுத்தது கை பாருங்க, 1 2 3 3 2 1. கைகளை விரித்து வைத்துக் கொள்ளுங்கள், வாரி விரல்களை 1 2 3 3 2 1. அப்புறம் கைகள் வந்து பெரு 1 2 3 3 2 1. அடுத்த பக்கம் 1 2 3 3 2 1. அடுத்து வந்து தொண்டைக்குழி பக்கம், தொண்டைக்குழியில பாருங்க 3 விரல் வைத்து 1 2 3 3 2 1. அடுத்து நெஞ்சு பக்கம் 1 2 3 3 2 1. அடுத்து உங்களுடைய தொப்புள் வந்து 3 விரல் பாருங்க, நடுவுல லேசா தொப்புளுக்குள்ள வைத்து லேசா ஒரு அழுத்தம் கொடுத்து 1 2 3 3 2 1. தொப்புளுக்கு மேல 1 இன்ச்சு, 1 இன்ச்சுக்கு மேல 1 2 3 3 2 1. தொப்புளுக்கு கீழே 1 இன்ச்சு 1 2 3 3 2 1. தொப்புளுக்கு இடது பக்கம், உங்களுடைய இடது பக்கம் 1 2 3 3 2 1. உங்களுடைய வலது பக்கம் 1 2 3 3 2 1. சரிங்களா? அடுத்தது தொடை பகுதி இங்கிருந்து இங்கே பாருங்க, 1 2 3 3 2 1. அடுத்தது முட்டிக்கால் உள்முட்டி 1 2 3 3 2 1. அடுத்த பக்கம் 1 2 3 3 2 1. அதாவது வெளிமுட்டி, உள்முட்டி, உள்முட்டிக்கால லேசா ஒரு அழுத்தம் கொடுக்கிறது 1 2 3 3 2 1. அடுத்து வெளிமுட்டி 1 2 3 3 2 1. அடுத்தது கால் பகுதி பாருங்க. கால் பகுதி வந்து நீங்க இந்த விரல் பகுதி இருக்கு இல்லையா, இந்த விரல் நடு பகுதியில 1 2 3 லேசா ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த விரல்களெல்லாம் லேசா நீங்க கையால இப்படி அழுத்தம் கொடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அடுத்தது வந்து நடுப்பகுதி, இந்த பாருங்க, இந்த கால் நடுப்பகுதியில லேசா ஒரு அழுத்தம் கொடுங்க. இதை நீங்க உட்காந்துக்கிட்டும் செய்யலாம், படுக்கையிலிருந்து எழுந்த உடனே கூட செய்யலாம் சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி லேசா ஒரு அழுத்தம் கொடுத்துருங்க. அடுத்த கால் பாருங்க, அடுத்த கால் 1 2 3 3 2 1. அடுத்தது இதை நீங்க தரையில் அமர்ந்துகிட்டு செய்யலாம். 1 2 3 3 2 1. சரிங்களா? இதுதாங்க தலை முதல் பாதம் வரை. இதை டெய்லி நீங்க செய்துக்கிட்டே வாங்க, நிச்சயமா உங்க உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் மீண்டும் உங்களை நேரலையில் நான் சந்திக்கிறேன். 48 நாள் சேலஞ்சில் நம்ம இணைந்திருக்கிறோம். நேரடி ஒளிபரப்பை தவற விட்டுருந்தீங்கன்னாக்கா @mnsocean வலைத்தளம் இருக்கிறது, அதை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. நன்றி, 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 அனைவருக்கும் நன்றி. என்னுடைய நேரலையில் வந்து தொடர்ச்சியா வந்து ஆதரவு தந்த அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி, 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 நன்றி. நான் ojasja. By.